இந்த நூலை தொட்டவர்கள் கலைஞரை கற்றவர்களாக மாறுவார்கள். அப்படி இந்தியாவை காப்பாற்றிய கலைஞர் என்று ஆய்வு செய்கின்ற அந்த தருணமும் இந்த ஆண்டிலேயே வரும் என்று நான் நம்புகிறேன். அதையும் நம்முடைய கருணாவர்கள் செய்வார்களேயானால் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைவேன். கலைஞர் கட்டிய தமிழ்நாட்டை காப்பாற்றுகின்ற மகத்தான பொறுப்பை நம்முடைய இளைஞரணி செயலாளர் எதிர்காலத்தில் இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு சொல்கிறேன். நான் அருமை தம்பியை உதயா வைத்துக் கொண்டு சொல்கிறேன் உரிமையோடு, எதிர்காலத்தில் ஆடாத ஒரு நாற்காலியை நம்முடைய கருணாவுக்கு வழங்குங்கள். எல்லோருக்கும் தெரியும் வண்ண தொலைக்காட்சியை கொடுத்தது தலைவர் கலைஞர் தான் என்று எல்லோரும் சொல்லுவோம். எல்லா வீடுகளுக்கும் அந்த வண்ண தொலைக்காட்சி போனதற்கு பிறகுதான் அவர்களுக்கு பொழுதுபோக்காக இருந்தாலும் விளையாட்டாக இருந்தாலும் போதிய ஞானம் வந்தது என்றெல்லாம் சொல்லுகிறோம். ஆனால் அவர் புள்ளி விவரத்தின் அடிப்படையை சொல்லுகிறார். வண்ண தொலைக்காட்சி வந்ததற்கு பிறகு ஒரு ஆய்வறிக்கையின்படி 46% பாமர மக்கள் உலகத்தோடு இணைந்திருக்கிறார்கள் என்கின்ற உண்மையை அவர் சொல்லுகிறார். ஆக இங்கே முன்னுரையிலே சொன்னதை போல இந்த நூலை தொட்டவர்கள் கலைஞரை தொட்டவராக ஆவார்கள் என்று சொல்லுகிறார். இல்லை, கொஞ்சம் திருத்தி வாசிக்கிறேன். இந்த நூலை தொட்டவர்கள் கலைஞரை கற்றவர்களாக மாறுவார்கள். கலைஞரை கற்றவராக மாறினால் யாப்பின்றி போனாலும் போகட்டும் என் கவிதை, நம் நாடு மொழி மான உணர்வெல்லாம் காப்பின்றி போதல் கூடாதென்னும் கொள்கை என்றால், வாய்ப்பின்றி போகாலும் செய்யில் கற்க நெஞ்சில் ஊறுகின்ற உணர்ச்சிகளை வரிகளாக்கி கொள்கை மாறுகின்ற கோடரிகள் உணர்வதற்கு கவிதை தந்தேன் என்று சொன்னாரே, இனமும் மொழியும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று அந்த கலைஞர் யார் என்பது தெரியும். இந்த புத்தகம் நம்முடைய அன்பு தலைவர் அணிந்துரையில குறிப்பிட்டு சொன்னதை போல கடலிலே அள்ளப்பட்டிருக்கின்ற ஒரு துளி அல்லது ஒரு சொம்பு, அவ்வளவுதான். கலைஞர் கட்டிய தமிழ்நாடு என்பது சில புள்ளி விவரங்கள், அதற்கே நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் அவர் காப்பாற்றிய இந்தியா என்று ஒரு தலைப்பிலே ஒரு புத்தகத்தை கொண்டு வரலாம். இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்திற்கு எப்போதெல்லாம் ஆபத்து வருகிறதோ அப்போதெல்லாம் காப்பாற்றிய தலைவர் கலைஞர். ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்த போது காப்பாற்றியவர், இறையாண்மைக்கு ஆபத்து வந்த போது காப்பாற்றியவர், மதச்சார்பின்மைக்கு ஆபத்து வந்த போது காப்பாற்றியவர். அப்படி இந்தியாவை காப்பாற்றிய கலைஞர் என்று ஆய்வு செய்கின்ற அந்த தருணமும் இந்த ஆண்டிலேயே வரும் என்று நான் நம்புகிறேன். அதையும் நம்முடைய கருணாவர்கள் செய்வார்களேயானால் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைவேன். கலைஞருக்கு எது அடையாளம்? இனத்தை முன்னிறுத்தி மொழியை மீட்பது, மொழியை முன்னிறுத்தி இனத்தை காப்பது. மொழியையும் இனத்தையும் காப்பாற்றியதற்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்திற்கு எப்போதெல்லாம் வருகிறாரோ அப்போதெல்லாம் பொருளாதாரத்தினுடைய எல்லா பரிமாணங்களிலேயும் தமிழர்களை மிளிரச் செய்வது. அதனால்தான் 1950களில் கவிதை அரங்கத்திலே பேசினார். அப்போது முதலமைச்சராக வருவார் என்று அவருக்கே தெரிந்திருக்காது. அவர் ஒரு கவிதைகளை கேலியும் கிண்டலும் எல்லலுமாக சொன்னார். சிலம்பும் வளையும் சீர் மேகலையும் சிந்தா மணியுடை குண்டலகேசியும் அன்னை தமிழின் அணிகளாய் ஆயின. சிலம்பும் வளையும் சீர் மேகலையும் சிந்தா மணியுடை குண்டலகேசியும் அன்னை தமிழின் அணிகளாய் ஆயின. பழந்தமிழர் பெருநூல்கள் நினைத்தவாறு படுக்கையிலே சாய்ந்திருந்தேன் ஓர் நாள். படுத்திருந்தாராம் இந்த நூலெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு. படுக்கையிலே சாய்ந்திருந்தேன் ஒரு நாள், பக்கமது நெருக்கமாக ஒருத்தி வந்து தழுவி கொண்டாள்.
தள்ளிவிட மனமில்லை தழுவட்டும் என்றிருந்தேன். தள்ளிவிட மனசு இல்லையா, தழுவட்டும் என்றிருந்தேன். பிறகு இன்னொருத்தி வந்தாள், அவள் வானவில் சதிராட்டக்காரி. என்ன இது? இருமங்கை ஒரு படுக்கை என கேட்பீர், பொறுத்திடுக. முதலில் வந்தவள் பேர் தூக்கம், மற்றொருத்தி கனவு மங்கை. அந்த கனவினிலே நான் கண்ட காட்சியெல்லாம் தமிழ் காட்சி, தமிழர் ஆட்சி. திராவிட தத்துவத்திலே பிறந்த, திராவிட தத்துவத்திற்காக உழைத்த தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர், மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற நம்முடைய மகத்தான அந்த மாமனிதர் முதலமைச்சர், அதற்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் என்ற இந்த மகத்தான இளம் தலைவர். இந்த வரிசையை நான் எப்படி பார்க்கிறேன் தெரியுமா? அந்த வரிசையை எப்படி பார்க்கிறேன் தெரியுமா? உலகத்திலே தத்துவங்களிலே மிகப்பெரிய தத்துவம் என்று சொல்லப்பட்ட தத்துவம் கம்யூனிச தத்துவம். அந்த கம்யூனிச தத்துவம் தான் எல்லோருக்கும் எல்லாம் என்பதை உறுதி செய்தது. வர்க்க பார்வையை ஒழித்தது. இந்த பிரபஞ்சத்தில் எல்லா மிருகங்களும் பிறக்கின்றன. யாரும் உணவுக்காக திருடுவதில்லை, உணவை சேர்த்து வைத்துக் கொள்வதில்லை. யாரும் பெரிய பெரிய வீடு கட்டிக் கொள்வதில்லை, லிப்ட் போட்ட பெரிய மாடி கட்டிக் கொள்வதில்லை. இந்த பிரபஞ்சத்தில் எல்லா உயிரினங்களுக்கும் சுவாசிப்பதற்கு காற்று, இருப்பதற்கு இடம், உண்ணுவதற்கு உணவு இயற்கையே படைத்திருக்கிறது. அதில் யாரும் கை வைக்க முடியாது. ஆனால் தனி மனிதனாக குடும்பமாக அரசியலில் வந்ததற்கு பிறகு, மனிதன் தனியுடைமை சமுதாயத்திற்கு வந்த பிறகு வர்க்கம் வந்தது, ஏழ்மை வந்தது, பணக்காரன் வந்தான், முதலாளி வந்தான், உழைப்பு சுரண்டப்பட்டது. ஒரு இடத்துல நிலம் இருக்கும் உற்பத்தி சாதனம், அது அவனுக்கு சொந்தமானது, 10 கோடி ரூபாய்க்கு என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதிலே வேலை செய்கிறானே ஒரு 10 பேர் அல்லது 50 பேர், அவன் உழைப்பை தருகிறான். முதலாளியினுடைய நிலம் உழைப்பு தொழிலாளியுடையது. ஆனால் வருகின்ற பலன் இருக்கிறதே, ஒரு 1000 மூட்டை நெல் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த 1000 மூட்டையினுடைய மதிப்பு என்ன? இந்த நிலத்திற்கு ஒவ்வொரு மாதம் கொடுக்க வேண்டிய வாடகை என்ன? செலுத்தப்பட்ட உழைப்பு என்ன? அப்ப நிலம், அதன் மீது செலுத்தப்பட்ட உழைப்பு ரெண்டும் சேர்ந்து உற்பத்தி. அந்த உற்பத்தியில் வேலை செய்கிறவனுக்கு உழைப்பவனுக்கு பங்கு இல்லை, சர்ப்ளஸ் வேல்யூ. இந்த நிலத்துக்கு அதிகமான உபரியை கொடுத்திருக்கிறான் இந்த தொழிலாளி, அந்த உழைப்புக்கு மரியாதை இல்லை. அதுதான் சர்ப்ளஸ் வேல்யூங்கிற தத்துவத்தை மார்க்ஸ் கண்டுபிடித்தார். இந்த உலகத்தில் இருக்கிற பெரிய தத்துவங்கள் வெற்றி பெறுவதற்கு 2 நூற்றாண்டு 2 தலைவர்கள். ஆனால் நான் கண்டவரை ஒரு தத்துவத்தை சொல்லி அந்த தலைவன் உயிரோடு இருக்கிற போதே அந்த தத்துவம் வெற்றி பெற்ற வரலாறு உங்களுக்கு மட்டும்தான் உண்டு, உங்களுக்கேன் சலிப்பு வர வேண்டும் என்று கேட்டவர் பேரறிஞர் அண்ணா. அப்படிப்பட்ட ஒரு தத்துவத்துக்கு நாம் சொந்தக்காரர்கள். இன்றைக்கு கம்யூனிசம் இல்லை. எதற்காக சொல்கிறேன் என்றால், கருணா அவர்கள் எழுதிய இந்த புத்தகத்தை மட்டும் நீங்கள் படித்தால் போதாது. கலைஞர் கட்டிய தமிழ்நாட்டை காப்பாற்றுகின்ற மகத்தான பொறுப்பை நம்முடைய இளைஞரணி செயலாளர் எதிர்காலத்தில் இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு சொல்கிறேன். எல்லா தத்துவமும் தோற்று போய்விட்டது. என்ன காரணம்? தத்துவம் தோற்று போச்சா தத்துவமா தோற்று போகிறது. நல்ல தலைவன் வேண்டும். ஆனால் அந்த நல்ல தலைவன் என்ன தத்துவத்தோடு இருக்க வேண்டும்? நல்ல தத்துவம் எப்போது வெற்றி பெறுகிறது என்றால் நல்ல தலைவனால் தான் வெற்றி பெறும். அண்ணா தொடங்கி வைத்தார், பெரியார் தத்துவத்தை தந்தார், கலைஞர் எவ்வளவு பெரிய தமிழ்நாட்டை கட்டி அமைத்திருக்கிறார். டெல்லியில எங்களை எல்லாம் பார்த்தால், இந்த கருப்பு சிவப்பு வேட்டியை பார்த்தால் எப்படியெல்லாம் பயந்து போய் பார்க்கிறார்கள், ஆச்சரியத்தோடு பார்க்கிறார்கள் என்பதை ஒரு முறை நீங்கள் வந்து பார்த்தால் தான் தெரியும். தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தா உங்களுக்கு கலைஞரே சாதாரணமாக தான் தெரியும். வெளிநாட்டுக்கு போனால்தான் கலைஞருடைய மரியாதை, கலைஞருடைய ஆற்றல், கலைஞருடைய மாண்பு தெரியும்.
ரொம்ப நல்லா எழுதியிருக்கார். நேரம் இல்லை, ஒன்னே ஒன்று சொல்றேன். கருணா கல்யாணத்துக்கு கலைஞர் போறார், தலைவர் போறார். மாப்பிள்ளை உட்கார்றாரு. மாப்பிள்ளை உட்கார்ற நாற்காலி ஆடுது. கலைஞர் உடனே சொல்றாரு, கருணாநிதிக்கு எந்த நாற்காலி கொடுத்தாலும் இந்த பேருக்கு இப்படிதான் ஆடும், நம்ம தான் ஜாக்கிரதையா இருக்கணும். நான் அருமை தம்பியை உதயா வைத்துக் கொண்டு சொல்லுகிறேன் உரிமையோடு, எதிர்காலத்தில் ஆடாத ஒரு நாற்காலியை நம்முடைய கருணாவுக்கு வழங்குங்கள். நன்றி, வணக்கம்.